ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் தமிழ் நியூ இயர் வாழ்த்துக்கள், தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். பக்கத்தில் இருந்த ஐயப்பன் கோயிலில் வந்து சூப்பராக வந்து கனிக்காடல் நடந்துச்சு. ஐயப்பனுக்கு நடந்த சிறப்பு ஆரத்தி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அவ்வளோ சிறப்பாக இருந்தது. அதோடு அந்த கனிக்காணலையும் பார்த்துருங்க. இந்த காய்கறி பழங்களை வந்து நீங்கள் இந்த மாதிரி வரிசைப்படுத்தி நீங்கள் வந்து அதில் ஐயப்பனோட முகத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். அதில் கிட்ட பார்த்தீங்கன்னா ஐயப்பனோட முகம் வந்து இந்த கண்ணாடியில் தெரியும். மேலே ஒரு ஐயப்பன் இருக்குது. ஸோ அந்த கனிக்காணலோட அந்த கண்ணாடியில் நீங்கள் பார்க்குறது அவ்வளோ விசேஷம். நான் வந்து இன்னைக்கு காலையில் கோயிலுக்கு போயிருந்தேன். ஸோ அதை வந்து நீங்கள் பார்க்குறதும் எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அந்த ஐயப்பனோட அருள் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் வந்து பிரார்த்தனை படிக்கிறேன். எப்போதுமே வந்து வருஷா வருஷம் அம்மாவும் நானும் வந்து இந்த கோயிலுக்கு வந்து போயிடுவோம். அம்மா முடிஞ்ச வரைக்கும் வந்து அம்மா வந்து வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அம்மா இல்லைன்னா கூட அவங்களோட வழியில் நம்ம வரதுனால அவங்க செஞ்ச எல்லாத்தையுமே நானும் வந்து வீட்டில் ஃபாலோ பண்ணிவிட்டு வீட்லேயும் வந்து அந்த கனி மாதிரி டெக்கரேட் பண்ணிவிட்டு நான் அந்த கண்ணாடியில் அந்த பிம்பத்தை பார்த்துட்டு ஐயப்பன் கோயிலில் கொடுத்த 1 ரூபா காயினையும் வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ சிறப்பாக வந்து தமிழ் புத்தாண்டு முடிஞ்சுது.